Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் pm kisan திட்ட பயனாளர்களுக்கு இந்த 20வது தவணை குறித்தும் புதுசாக இந்த திட்டத்து மூலிமா பயன்பெற போகிறவங்களுக்கும் ஒரு சில முக்கியமான ஒரு தகவல் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். pm kisan திட்டத்தில் இதோட 19 தவணைகள் கொடுத்து முடிச்சிருக்கிறாங்க. இந்த 20வது தவணை வந்து பார்த்திங்கன்னா எப்போ வரப்போகுது அப்படிங்கிறது சம்மந்தமாகவும் இந்த pm kisan திட்டத்தில் புதுசாக சேர போகிறவங்களுக்கும் ஒரு சில முக்கியமான தகவல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். pm kisan சம்மான் நிதியின் 20வது தவணை அடுத்த மாதம் ஜூன் 2025இல் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. pm kisan திட்டத்தின் கீழ் எவ்வாறு பதிவு செய்வது மற்றும் இகேஒய்சி செய்வது என்பதை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகம் மே 1 முதல் மே 31, 2025 வரை ஒரு நிறைவு இயக்கத்தை தொடங்கியுள்ளது. தகுதியுள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் pm kisan திட்டத்தின் கீழ் சலுகைகளை பெறுவதை உறுதி செய்வதே இதன் நோக்கமாகும். இந்த இயக்கம் தற்போதைய பயனாளிகளை சரிபார்ப்பதை மட்டுமல்லாமல் இன்னும் பதிவு செய்யாத புதிய தகுதியுள்ள விவசாயிகளை சேர்ப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. கிராம அளவில் இந்த இயக்கத்தை ஆதரிக்கவும் எளிதாக்கவும் மாநில அதிகாரிகள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா pm kisan என்பது இந்தியாவில் உள்ள சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு நிதி உதவி வழங்குவதற்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு முக்கியமான முயற்சியாகும். பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி 20வது தவணை அடுத்த மாதம் ஜூன் 2025 வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரூபாய் 2000 தொகை 3 மாத இடைவெளியில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த மே 31ஆம் தேதி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ pm kisan திட்டத்துக்கு யார் அப்ளை பண்ண போகிறாங்களோ இந்த திட்டத்தில் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த இகேஒய்சி அப்டேட்டாக இருக்கட்டும், நில சரிபார்ப்பாக இருக்கட்டும், உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டோடய வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் சீடாக இருக்கா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 3 விஷயத்தை செக் பண்ணிக்கோங்க. இப்போ புதுசாக ஜாயின் பண்ண போகிறவங்களும் ஸோ இந்தந்த விஷயங்களை செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த pm kisan திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய ஜூன் மாதத்தில் முதல் வாரத்திலிருந்து ரெண்டாவது வாரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20வது தவணை கிடைக்கிறதுக்கு நிறைய விதமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த pm kisan திட்டம் மூலிமா வேறு ஏதாவது தகவல்கள் தெரியப்படுத்தினாங்கன்னா நான் உங்களுக்கு அதை அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.